ajith அவர்கள் சம்மந்தமாக ஒரு மூணு அப்டேட் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து Good Bad Ugly படத்தோட அப்டேட்டு, ரெண்டாவது வந்து நடிகர் ajith அவர்கள் பைக் ரைடு போகிறாங்கன்னா எவ்வளோ சேஃப்டியாக போவாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும், மூணாவது அப்டேட்டு ப்ரொடியூசர் ஞானவேல் அவர்களும் ajith அவர்களும் ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்படி அந்த படம் கேன்சல் ஆச்சு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஒரே வீடியோவில் மூணு அப்டேட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வெயிட் பண்ணி பாருங்க. Good Bad Ugly படத்தை பற்றி நம்ம சொல்லணும்னா ajith அவர்களோட சிறந்த படைப்பாக இருக்க போகுது இந்த படம். நேற்று வந்து Good Bad Ugly படத்தில் ajith அவர்கள் வந்து இணைஞ்சிட்டாங்க. நேற்று Good Bad Ugly படத்தோட பூஜை வந்து ராமோஜி ராவ் ஸ்டூடியோவில் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இனிமேல் Good Bad Ugly படத்தோட அப்டேட் வந்து அடிக்கடி வந்து வெளியாக ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் பிரபலம் அந்தணன் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க, ajith அவர்கள் வந்து பைக் ரைடு போறாங்கன்னா பயங்கர சேஃப்டியாக இருப்பாங்க. ajith அவர்கள் வந்து கொஞ்சம் காசை வச்சுட்டு பைக் ரைடு வந்து போக மாட்டாங்க. சாதாரண ஒரு பர்சன் வந்து பைக் ரைடு போறாருனாவே பல பிரச்சனைகள் வந்து வரும். அப்படி இருக்கும்போது ajith அவர்கள் வந்து ஒரு நல்ல பிரபலம், அப்படி இருக்கிறவர் வந்து இப்படி தனியாக போவார். ajith அவர்கள் வந்து பைக் ரைடு போறாருன்னா பின்னாடி வந்து பல ஏற்பாடுகள் வந்து செஞ்சிருப்பாங்களாம். ajith அவர்களுக்கு பின்னாடியே ஒரு ஜீப் போகுமா, அந்த ஜீப்ல ajith அவர்களோட சேஃப்டி பர்சன் எல்லாருமே உள்ள இருப்பாங்களாம். அதுக்கு பின்னாடி ajith அவர்களோட கேரவன் வருமா, அந்த கேரவன்ல ajithக்கு தேவையான அனைத்து திங்ஸுமே அந்த கேரவன்ல தான் இருக்குமா. நைட்டு தூங்குறது கூட அந்த கேரவன்ல தான் தூங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ajith அவர்களோட கேரவனுக்கு பின்னாடியே ஒரு வண்டி வருமா, அந்த வண்டியில ரெண்டு பைக் இருக்குமா. ஏன்னா ajith அவர்கள் பைக் ரைட் பண்ணும்போது அந்த பைக் ஏதாவது வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா டக்குன்னு வந்து பைக்கை சேஞ்ச் பண்ணிட்டு ajith அவர்கள் வந்து பைக் ரைடு போவாங்களாம். ajith அவர்கள் வந்து வெளியில உட்காந்துருக்க மாதிரி வெயிலில் பைக் ரைடு பண்ற மாதிரிலாம் வர புகைப்படம் வந்து அவரோட நண்பர்கள் வந்து எடுக்கிற புகைப்படம். அதனால ajith அவர்களோட ரசிகர்கள் வந்து நானும் பைக் ரைடு போறேன் அப்படின்னு வந்து கிளம்பி போறாதீங்க. ajith அவர்கள் போறாருன்னா அவருக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. ஸோ அதனால அந்த தைரியத்துல வந்து அவர் போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி யூடியூப் பிரபலம் அந்தணன் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. மூணாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொடியூசர் ஞானவேல் அவர்கிட்ட ajith அவர்கள் வந்து ஜி பட டைம்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ப்ரொடியூசர் ஞானவேல் அவர்கள் வந்து ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ajith அவர்கள் வந்து வாண்டடா வந்து கேட்டனால ஒரு நல்ல ஸ்கிரிப்டை ரெடி பண்ணணும் அப்படின்னு வந்து தொலைவிட்டு வந்திருக்காங்க. ajith அவர்களை நெருங்க முடியாத பர்சன்கள் வந்து ப்ரொடியூசர் ஞானவேலை சந்திச்சு, ஏன்னா ajith அவர்களை வச்சு படம் பண்ண போறீங்களாமோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு ப்ரொடியூசர் ஞானவேல் அவர்கள், ஆமாம் ajith அவர்களே வாண்டடாக வந்து என்கிட்ட சொல்லியிருக்காரு, அதனால ajith அவர்களுக்காக ஒரு நல்ல ஸ்கிரிப்டை வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படியோ ajith அவர்கள் ஒரு பத்து பேர் முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது நீங்களே போய் வாண்டடாக போயிட்டு ப்ரொடியூசர் ஞானவேல் அவர்கிட்ட வந்து கதை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்களாமோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. எப்போதுமே நமக்கு தெரியும் ajith அவர்கள் வந்து தன்னோட ரகசியத்தை வந்து வெளியே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துக்குவாங்க. ஸோ அதனால இப்போ வந்து இவர்கிட்ட சொன்னதை வந்து இவர் வெளியே சொன்னனால அவரு கூட கடைசி வரைக்குமே இணைஞ்சு படம் பண்ற வாய்ப்பே வந்து ப்ரொடியூசர் ஞானவேல் அவர்களுக்கு வந்து கிடைக்காம போயிருச்சான். இந்த மூணு அப்டேட்களும் இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ரன் ஆயிட்டு வருது.